இப்போது நம்மளுடைய சங்கு மலர் பானம் எப்படி தயாராகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க, அதோட பயன்கள் பார்த்துருவோம். முதல்ல இதில் இருக்கக்கூடிய அந்த நிறத்தை பார்த்தீங்களா, அடர் ஊதா நிறத்தில் இருக்கும். இந்த அடர் ஊதா நிறத்தில் இருக்கக்கூடியது நம்மளுடைய உடலில் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, இது நம்மளுடைய உடல் கழிவுகள், குடல் கழிவுகளை வந்து வெளியே சுத்தமாக நீக்கிறதுல உதவியாக இருக்கும். இளநரை, முடி கொட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இருதய பலகீனம், இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு படிதல், இரத்த நாளங்களில் கொழுப்பு படிதல், இதை வந்து இது தவிர்க்கும். இது நம்மளுடைய மன அழுத்தத்தை வந்து குறைச்சி நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு உதவியாக இருக்கும். சிலவங்க வந்து எனக்கு தூக்க மாத்திரை சாப்பிட்டா தான் வந்து தூக்கம் வருது, அல்லது எனக்கு எப்போவுமே வந்து மண்டைக்குள்ள நோய் நோயின்னு ஏதோ ஓடிக்கிட்டே இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, இது இரவு மட்டும் இல்லாமல் எப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அந்த நேரம்லாம் நீங்கள் இதை அருந்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தளர்வான நிலை கிடைக்கும். இரவும் நன்றாக தூக்கம் வரும். சங்கு மலர் வந்து உங்களுடைய நீரிழிவை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய நரம்பு பலகீனத்தையும் சரி பண்ணுறதுக்கு இது முழுமையாக உறுதுணையாக இருக்கும். நரம்பு பலகீனம், உடல் பலகீனமாக இருக்கிறது, தளர்ச்சியாக இருக்கிறது, ஞாபக மறதி, இருதய பலகீனம், இந்த மாதிரியாக உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பலகீனங்கள் அனைத்தையுமே வந்து தீர்க்கும். அடிக்கடி வந்து மன அழுத்தத்தில் வந்து கோபப்படுறது, டென்ஷன் ஆகிறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்த்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு இந்த டென்ஷனால் வரக்கூடிய தலைவலிகள், ஒற்றை தலைவலிகள், தலைபாரம், ஸ்ட்ரெஸ்னால் வரக்கூடிய ப பிதடி வலி, த தலைவலிகள், இது எல்லாத்தையுமே நீக்கி உங்களை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் இது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் உங்களுக்கு இந்த பருவ காலங்களில் வரக்கூடிய காய்ச்சல், சளி இதிலிருந்து வரவிடாமல் தற்காத்துக்கணும். இப்போ இவ்வளோ இது சொல்கிறோம். இப்போது இதை வந்து நான் எப்படி எடுத்துக்கலாம், இந்த பிரச்சனைகள்லாம் வந்தால் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இது வந்து உங்களுக்கு சாதாரண ஒரு உணவு. இது நீங்கள் காலை மாலை உங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் தேநீரோ காஃபியோ அருந்துறீங்களோ அதே மாதிரி இதை நீங்கள் காலை மாலை அருந்திட்டு வரும்போது இந்த தொந்தரவுகள் எதுவுமே வராமல் உங்களை உங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் உங்களை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். சரிங்களா? வந்தோடனே எடுத்துக்கிற மருந்துமே அப்படி நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. சிறு வயதிலிருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து நீங்கள் எடுத்துக்க மூலமாக உங்களுக்கு இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து வராமல் உங்களை தற்காத்து ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கலாம். சங்கு மலர்லேயே இவ்வளோ பயன்கள் இருக்குது. இது கூட இதை இன்னும் ஊக்கப்படுத்துகிற மாதிரி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சுக்கு, மல்லி, கருஞ்சீரகம், மிளகு, சீந்தில் கொடி, ஏலக்காய், இந்த மாதிரியான விஷயங்கள் கூட சேரும்போது இதோட பயன் வந்து பல மடங்கு அதிகமாயிரும். இதை நீங்கள் பயன்படுத்தும் போதே உங்களுக்கு தெரியும். இது குடித்த உடனே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், மனம் வந்து தளர்வாயிரும், நன்றாக தூக்கம் வரும். நன்றாக தூங்கி எழும்புனாலே வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதமான பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். அதனால் இது மனதிற்கும் நரம்பிற்கும் மிகவும் வலுவூட்டக்கூடியதும் மனதையும் நரம்புகளையும் வந்து சாந்தப்படுத்தக்கூடியதுமான இந்த சங்கு மலர் பானம் மிக ஒரு அற்புதமான இயற்கை தந்த கொடை. அனைவரும் இதை பயன்படுத்துவோம்.